அக்கிரமக்காரர்களுக்கு வர்ற தண்டனையே அவ்வளோ ஷோர்னா, அவருடைய பிள்ளையான அவர் மேல் பிரியமாக இருக்கிற எனக்கு, என் மேல் அவர் பிரியமாக இருக்கிறாரு, எனக்கு வர்ற பலன்களெல்லாம் எவ்வளவு நிச்சயம். உங்களுக்கு வருகிற பலன்கள் எவ்வளவு நிச்சயம், நம்முடைய ரிவார்ட்ஸ் எவ்வளவு நிச்சயம். நான் சொல்றேன், நம்மை பார்த்து அவர் புன்னகைக்கிறார், நம் மேல பிரியமாக இருக்கிறார். ஏன்னா நாம் அவரை விசுவாசிக்கிறோம். தேவன் உண்டென்றும் தம்மிடத்தில் வருகிற தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்று விசுவாசிக்கிறோம். இந்த உலகத்தில் சில நேரத்தில் கஷ்டமாக இருக்குது, அநியாயம் அக்கிரமம் நிறைஞ்ச உலகமாக இருக்குது, இருள் நிறைஞ்ச உலகமாக இருக்குது, பாவம் நிறைஞ்ச உலகமாக இருக்குது. வாழ்கிறது கொஞ்சம் நேரம் சில நேரத்தில் ஒரு பெரிய சேலஞ்சாக இருக்குது. ஆனால் வாழுகிறோம். ஏனோக்கை போல அவன் 365 வருஷம் வாழ்ந்தான். நமக்கு கொடுக்கப்பட்டது அப்பர் லிமிட் வந்து 120. இது வரைக்குமாவது கர்த்தருக்காக வாழ வேண்டும் என்று அர்ப்பணித்து கொண்டு வாழுகிறோம். அது எவ்வளோ பெரிய சேலஞ்சாக இருந்தாலும் சவாலாக இருந்தாலும் அதையெல்லாம் சந்தித்து மேற்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், எதிர்த்து போராடுகிறோம். ஏனென்றால் இதற்கெல்லாம் பலன் உண்டு என்று விசுவாசிக்கிறோம். பலன் இல்லாமல் ஒன்றுமே கிடையாதுங்க. பெரிய ரிவார்டு இருக்குது. அந்த பலனை நித்திய நித்தியமாக நாம் அனுபவிக்க போகிறோம். எத்தனை பேர் கர்த்தர் உண்டு என்று விசுவாசிக்கிறீங்க? தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறார் இருக்குது. எத்தனை பேர் கர்த்தரை தேடுறீங்க? ஏனோக்கு போல கர்த்தரோடு சஞ்சரிக்கிறீங்களா? கர்த்தர் சொல்கிறார், உன் மேலே நான் பிரியமாக இருக்கிறேன். இப்படியே போயிட்டே இருங்க, திடீர்னு நீங்களும் காணாமல் போயிடுவீங்க. ஒரு நாள் வரும், அவர் வரப்போகிறார், நாமும் அவரோடு கூட போக போகிறோம். நித்திய நித்தியமாக அவரோடு கூட வாழப்போகிறோம். அப்படிப்பட்ட நாள் சமீபமாய் இருக்கிறது.